Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. நான் தயாநிதி, இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. இப்போ ஐபிஎல் 2025 சூப்பராக போயிட்டு இருக்கு. எல்லா மேட்சுமே கோலாகலமாக இருக்கு. ஹை ஸ்கோரிங் மேட்ச் தான் அப்படின்னு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு ஒரு லோ ஸ்கோரிங் மேட்ச் 150 160க்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. அதை வெற்றிகரமாக சேஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இந்த சேசிங் டீமுக்கு அதிகமாக ஃபேவராக போகுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதுவும் எப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாம், பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போ ஐபிஎல் 2025ஓட 8வது மேட்ச் தான் நீ பார்க்க போகிறோம். யாருக்கும் யாருக்கும் இடையிலன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ரைவேல்ரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையிலான போட்டி தான் இந்த போட்டி. ஆல்ரெடி 2024 அந்த குவாலிஃபையர், மன்னிக்கவும் குவாலிஃபையர்ல அந்த மேட்சை வின் பண்ணால் அவங்க குவாலிஃபை ஆகலாம் அப்படின்ற நிலையில இருந்து அதை தட்டி தூக்கின ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் தான் இந்த மேட்ச். அதுக்கு பழி தீக்குமா அப்படின்றது இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. சிஎஸ்கே டீம்ல 11 பேர் ஃபர்ஸ்ட் விளையாடுவாங்க. இம்பாக்ட் பிளேயரை உட்பட 12 பேர். அதே போல ஆர்சிபி டீம்ல விளையாடுவாங்க. அந்த 12 பேர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சிஎஸ்கே டீம்ல ரச்சின் ரவீந்திரா ஒரு மிகப்பெரிய ஜெம்மா இருக்கிறாரு சிஎஸ்கே டீமுக்கு. இவரை விக்கெட்டை தூக்குனா பாதி சுமையை குறைச்சிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வைக்கிறாரு பேட்டிங் அண்ட் பவுலிங்ல. அண்ட் ராகுல் திரிபாதி பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியம் அப்படின்ற மாரி அடிக்கடி வராரு, அடிக்கிறாரு, அவுட் ஆகுறாரு, அடிக்கிறாரு, அவுட் ஆகுறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது ஒரு சில டைம்ல அந்த இன்டென்ட் கரெக்டா இருந்தா அந்த பிச்சை ஒரு சப்போர்ட் பண்ணி அன்னைக்கு 4 கிரக அமைப்பும் அவர் சாதகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இவரை விட பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ற பிளேயர் வேற யாரும் இருக்க முடியாது. ருதுராஜ் கெய்க்வாட் அந்த சேப்பாக் கிரவுண்ட்ல என்னதான் இருக்குன்னே தெரியல, அப்படிப்பட்ட ரெக்கார்டு வச்சுக்கிறார் ருதுராஜ் கெய்க்வாடு. எல்லா மேட்ச்லயும் ஆஃப் செஞ்சுரி அடிக்கிறாரு, எல்லா மேட்ச்லயும் ரன் அடிக்கிறாரு, கேப்டனாவும் நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு. எப்படின்னு ஒன்றும் புரியல. சிவம் டூபே எந்த டீம்ல இருந்து இவரை தூக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி ஒரு ஆர்சிபி டீமுக்காக பெர்ஃபார்ம் பண்ணாரு, அப்புறம் ஆர்ஆருக்கு போனாரு, அப்புறம் சிஎஸ்கேக்கு வந்தாரு. சிஎஸ்கேவில் எந்த டைம்ல ஜாயின் பண்ணாருன்னு தெரியல. ஜாயின் பண்ண டேட்ல இருந்து இவரோட பர்ஃபார்மன்ஸ் அபரிவிதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கடுத்து தீபக் ஹூடா. தீபக் ஹூடா ஒரு நல்ல பிளேயர் தான். ஒரு நல்ல கிராஃப் நல்லா வளர்ந்துட்டே இருந்துச்சு அவரோட கிராஃப் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்லாம் நல்லா பண்ணாரு, இந்தியன் ஸ்குவாட்ல செலக்ட் ஆனாரு, 2022 T20 world கப்ல செலக்ட் ஆனாரு. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க போனாருன்னே தெரியல, காணாம போயிட்டாரு. பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் பெரிய அளவுல இல்லை. சிஎஸ்கேக்குள்ள என்ட்ராயிருக்காரு. இவர் எந்த மாதிரி பங்களிப்பை தருவாருன்னு பார்க்கலாம். சாம் கரன் சுட்டி குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர் மறுபடியும் சிஎஸ்கேக்கு பேக் இன் ஃபார்ம். ஏன் இவரை பஞ்சாப் கிங்ஸ் வந்து ரீடைன் பண்ணல, ஏன் விட்டாங்க ஆக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்படிப்பட்ட பிளேயர் பேட்டிங் அண்ட் பவுலிங்ல கண்டிப்பா ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ற பிளேயர். வேர்ல்டு வைட் எல்லா லீக்லயுமே தன்னோட பங்களிப்பை சிறப்பாக தந்துட்டு இருக்க ஒரு பிளேயர்னா சாம் கரன் தான். அவரு கண்டிப்பா சென்னைக்கு ஒரு மிகப்பெரிய அடிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரவீந்திர ஜடேஜா சேப்பாக் கிரவுண்ட்ல இந்த மேட்ச்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ற ஒரு பிளேயர்னா ரவீந்திர ஜடேஜா தான். MS Dhoni சும்மாவே இவரை பார்த்துனே இருந்தாலே போதும், எந்த டீம்லேயும் ஒரு சூஸ்லாம் பண்ண தேவையில்ல. விக்கெட் கீப்பராகவும் இவரை யூஸ் பண்ண தேவையில்ல. ஏதோ ஒரு கடைசி ஒரு 2 பால் 3 பால் வந்து பிடிப்பாரு. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு மேட்ச், இந்த 14 மேட்ச்ல 2 மேட்ச்ல கடைசி ஒரு 3 ஓவர் போலே இறக்கி விடுவாங்க. மற்றபடி இவரோட பங்களிப்பு ஒன்றும் இருக்காது. ஆனால் மனுஷனை பார்த்தா பார்த்துனே இருக்கலாம். அந்த அவரை பார்க்கறதுக்குனே ஒரு ஃபேன் பேஸ் கூட்டம் வந்துனே இருக்கு. டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் ட்ரிபிள் ஆகிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் MS Dhoni அவர்கள் மட்டும்தான். அதுக்கடுத்து ரவிச்சந்திரன் அஸ்வின், நம்ம சுழல் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். கிட்டத்தட்ட நிறைய விக்கெட்டுகளை இந்த சேப்பாக் கிரவுண்டை கரைச்சி குடிச்சு வச்சிருக்கிறாரு. Not only T20 format, ODI format and test format எல்லாத்துலேயுமே வந்து இன்ச் பை இன்ச்சா சேப்பாக் அந்த கிரவுண்டை வந்து ரீட் பண்ண ஒரே பிளேயர்னா அது வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் தான். நூர் அகமது ஏற்கனவே அங்கே ஸ்பின் வந்து போல பயங்கரமா இருக்கும். அதுக்கு மிகப்பெரிய அடிஷன்னா நூர் அகமது தான். ஜிடி டீம் உண்மையிலேயே அவரை ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னே தெரில. ரஷீத் கான் நூர் அகமதோட கேம்போ பயங்கரமா இருந்துச்சு. அந்த காம்போ இங்க அஸ்வின் அண்ட் அகமத் காம்போவா மாறிடும் போல இருக்கு. அந்த அளவு ஒரு சூப்பரா ஒரு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நாதன் எலிஸ் பயங்கரமான பவுலருங்க. பிபிஎல்ல ஒரு பயங்கரமான இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. அதே மொமெண்டோட CSK win பண்ண வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கலீல் அகமத் தன்னோட ஸ்விங்கால போன மேட்ச் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணாரு. டெஸ்ட் லைன் பவுலிங்கை வந்து அழகா போட்டிருக்காரு. இந்த சேப்பாக் கிரவுண்டுக்கு ஒரு அடாப்டபிளான பவுலர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கலீல் அகமத் தான். அதுக்கடுத்து ஆர்சிபி டீம். ஆர்சிபி டீம்ல பில் சால்ட், இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ் பேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இவங்க அந்த பிரிச்சில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இன்னைக்கு. பில் சால்ட் ஒரு அக்ரெசிவ் பேட்டர். ஒரு 20 பால் 30 பால் வரைக்கும் அவரை கண்ட்ரோல் பண்ணா உண்டு. அதுக்கப்புறம் போனால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அவர் முக்கியமாக அவுட் ஆகிறதுக்கு காரணமே அவரோட அந்த பேட்டிங் ஸ்டைல் தான். ஓகேங்களா. விராட் கோலி எந்த பிச்சில் விட்டாலும் அவரோட பங்களிப்பு பயங்கரமாக இருக்கும். அவரோட பர்ஃபார்மன்ஸும் வேற விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தன்னோட பங்களிப்பை எல்லா மேட்ச்லையுமே சிறப்பாக தரக்கூடிய ஒரு பிளேயர்னா அது விராட் கோலி அவர்கள் தான். ஒரு குரூஷியலான மேட்ச்ல ஒரு குரூஷியலான இன்னிங்ஸ் எடுத்து மேட்சை திருப்பக்கூடிய பிளேயர் விராட் கோலி அவர்கள். அதுக்கடுத்து தேவ்தத் படிக்கல் ஒரு நல்ல பிளேயரு, ஒரு சூப்பரான பிளேயர். பட் ஃபார்ம்ல இல்லாம ரொம்ப தத்தளிச்சுன்னு இருக்காரு. இந்த மேட்ச் ஒரு ஃபார்மை கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரஜத் பட்டிடார் நம்மளோட ஸ்பின்னை பந்தாடக்கூடிய அளவுக்கு ஒரு கேபபிலிட்டி உள்ள ஒரு பிளேயர்னா அது ரஜத் பட்டிடார் தான். அதுவும் சேப்பாக்கில் ஒரு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஒரு சில மேட்ச்ல. ஸோ இந்த மேட்ச்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவார்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லியம் லிவிங்ஸ்டன் இவரோட ஸ்பின்னு ஒருவேளை நம்ம சேப்பாக் கிரவுண்டில் நல்லா வேலை செய்யலாம். பேட்டிங்ல வாய்ப்பு கிடைச்சாலும் கடைசி நேரத்தில் ஒரு சின்ன கேமியோ ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஜிதேஷ் சர்மா நல்ல ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன், கொஞ்சம் முன்னாடியே ப்ரொமோட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி player. Tim David aggressive batsman. இவருக்கு ஏன் பவுலிங் தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பவுலிங் தந்தா இவரு ஒரு ஆள் நல்லா தான் பவுலிங்லாம் பண்றாரு பிபிஎல்ல பார்க்கும்போது. பட் ஐபிஎல் அந்த அளவுக்கு தர மாட்டாங்க. குருணால் பாண்டியா போன மேட்ச்ல மேட்சை டேர்ன் பண்ண ஒரு பிளேயர்னா அது குருணால் பாண்டியா தான். பிளேயர் ஆஃப் the match எடுத்து மேட்ச்ல பயங்கர தன்னோட பங்களிப்பை பயங்கரமா கொடுத்துருக்காரு. ரஷிக் தார் சலாம் ஒரு சூப்பரான பிளேயர். டிசி டீம்லேருந்து ஆர்சிபி டீம் பை பண்ணியிருக்காங்க. ஒரு ஒர்த்தபிள் பிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நல்ல ஒரு பவுலராக பங்களிப்பார். ஜோஷ் ஹேசல்வுட் நம்ம சென்னையில் இருக்க எல்லா பிளேயரோட ஸ்ட்ராட்டஜியும் அவருக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி சென்னை ஸ்குவாடில் பல வருஷமாக இருந்திருக்காரு. சென்னைக்காக நிறைய மேட்ச் விளையாடி இருக்கிறாரு. ஸோ இவரும் ஒரு நல்ல பங்களிப்பை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். யாஷ் தயால் ஒரு நல்ல பவுலர். போன அந்த 2024ல ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் நடந்த அந்த மேட்ச்ல பயங்கரமான பங்களிப்பை கொடுத்தவர் யாஷ் தயால் அவர்கள். கடைசி நேரத்தில் கடைசி ஓவரில் எம்எஸ் தோனி அவர்களோட விக்கெட்டை வீழ்த்தி அந்த மேட்ச் முடியறதுக்கு முற்றுப்புள்ளியா இருந்தது யாஷ் தயால் அவர்கள் தான். சுயாஷ் சர்மா இவரோட பவுலிங் கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இவரு வந்து கேகேஆர் டீம்ல இருந்து வந்தவர், நல்ல ஒரு ஸ்பின் பவுலர். இந்த சென்னை பிச்சுக்கு ஒரு ஒர்த்தபிளான பிளேயர். சரி நண்பர்களே, ஜோதிட ரீதியா ஒரு கணிப்பு இருக்குல்ல, அந்த கணிப்புல யார் டாஸ் வின் பண்ணுவாங்க, யார் வந்து மேட்சை வின் பண்ணுவாங்க, யார் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, யார் வந்து கேப்டன் விசியா மாறுவாங்க, யார் வந்து இந்த மேன் ஆஃப் the match வாங்குவாங்க, இது போன்ற விஷயங்களை நம்ம ஜோதிட ரீதியாக கணிச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 4 வருஷமா கணிச்சுட்டு இருக்கோம். இந்த மேட்சும் அது போல பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட துலாம் லக்னத்தில் நடக்கக்கூடிய மேட்ச்சு, மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல மேட்ச் நடக்குது. டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்கோர் வந்து 160+ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சிஎஸ்கே டீம்ல ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, சிவம் தூபே, சாம் கரன், ரவீந்திர ஜடேஜா, நூர் அகமத், நாதன் எலிஸ் இவங்களாம் சூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களாம் ஒரு நல்ல சூஸாக இருக்கும். ஆர்சிபி டீம்ல விராட் கோலி, தேவ்தத் படிக்கல், ஜிதேஷ் சர்மா, குருணால் பாண்டியா, ரஷிக் டார் சலாம், யாஷ் தயால் அப்படின்ற இந்த பிளேயர்ஸ்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க. கேப்டன் விசியா நீங்க யார் யாரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நூர் அகமதோ அல்லது ரச்சின் ரவீந்திர ஜடேஜாவையோ நீங்க சென்னை டீம்ல கேப்டன் அல்லது விசியா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆர்சிபி டீம்ல விராட் கோலி அப்படின்னா யாஷ் தயாலை வந்து கேப்டன் அல்லது விசியா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வின்னர் இருக்கு. வின்னர் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இன்ஸ்டாகிராம் லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை தவிர்த்து டெமோ டீம்ஸ் பல அப்டேட்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல்ல வந்து வரும். இல்லை பிளேயர்ஸ் மாறுறாங்க நிறைய அப்படின்னா அதுவும் நம்ம டெலிகிராம் சேனல்ல வரும். பிளேயர்ஸ் மாறினா வின்னரும் மாறும். எல்லா அப்டேட்டுமே நம்ம டெலிகிராம் சேனல் தான் வழங்கிட்டு இருக்கோம். டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்க. நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும் நண்பர்களே. உங்களுக்கு தோன்றத்தை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கான விளக்கம் நம்மளுக்கு வரும். தொடர்ந்து நம்ம சேனலை இணைப்பிலே இருங்க. நன்றி, வணக்கம்.